ஓ, சாமி கும்பிட்றாரு. என்னென்ன வேண்டுறீங்க?
நல்லா
அண்ணா கிளம்பியாச்சு.
நல்லபடியாக போயிட்டு வரலாம்.
ஆமாங்க, குஜராத் கிளம்பியாச்சுங்க.
குஜராத்து.
சரி, மட்டன் இது வேறு, பிரியாணி வேறு சாப்பிட்டோமா?
அது அது ஒன்று அவர் குளிச்சிட்டாரு.
ம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா குஜராத் கிளம்பிட்டோம். நான் கத்தாழக்காரரு. அண்ணா உங்களுக்கு பேர் கத்தாழக்காரனே வந்துருச்சுண்ணா, சரிங்களா? அவர் இளவரசன். எல்லாருமே இப்போ கிளம்பிட்டேன். நான் காரில் தான் போகிறோம். இங்கேருந்து பெங்களூர் வரைக்கும் போயிட்டு பெங்களூர்லேருந்து வேறு இது பஸ்ஸில் போகலாமா ட்ரெயினில் போகலாமான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதான் ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. பாருங்கள், சாமி கும்பிட்டுருக்கிறாரு. நாங்கள் 3 பேரும் தான் கிளம்புறோம்.
இதே பேர் வந்துருச்சு கத்தாழக்காரு கத்தாழ.
உண்மையாலுமே பேர் இனிமேல் உங்கள் பேர் மறக்கவே முடியாது. கத்தாழக்காரர் தான் உங்கள் பேர் பண்ணி, சரிங்களா? சாமி நல்லா கும்பிடணுண்ணா, சரிங்களா?
கடைசி எண்டு வரைக்கும் எரியும் பாருங்க.
ஆ.
கூட இருந்து காப்பாற்றுவார் சாமி, கூட இருந்தே துணையா இருக்கு.
நாளைக்கு மெட்ராஸ் போகும்போது.
ம்
அதான் நல்லபடியாக போயிட்டு வந்துடலாங்க.
ம். நம்ம யாருக்கு எந்த கெடுதல் செஞ்சா, நம்ம எல்லாத்துக்கும் நல்லதான் செஞ்சு நமக்கு நல்லதான் நடக்கும்.
ஆமாங்க.
கெட்ட புத்தி இருந்தா தான் பயப்படணும். குற்றம் உள்ளஞ்சது குறுகுறுக்கு. ஐயோ நம்ம இந்த தப்பு பண்ணி போட்டோமே என்ன பண்ணுமோ சாமின்னு.
<laughs> ஆமாங்க.
நம்ம எந்த தப்பும் செய்யல, சாமி நம்ம கூட இருந்து காப்பாத்து.
ஆமாங்க.
பார்த்தீங்களா, காரே முறையுது வேறு, ஆமாங்குது வேறு.
ம். <laughs>
ம்.
ஓடு. என்ன இந்த சதம் சதறுது?
சதறிச்சுங்க.
ஆ?
அங்க பாருங்க எப்படி இருக்கு.
ம்.
இப்படிதாங்க சதுரவனு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிங்க.
டீ நீங்க குடிங்க.
இவரு வந்துட்டாரு. உங்களுக்கு காஃபி குடி.
அவரு காப்பிங்க.
இவர் வந்து காஃபி குடிக்கிறாரு. எங்க இருக்குன்னா பெங்களூர் பக்கம் வந்துட்டோம். டீ நல்லா இருக்காண்ணா?
ஆ, நல்லா இருக்குங்க.
டைம் எவ்வளோ ஆச்சுங்க?
டைம் 1:30 இருக்குங்க.
ஆமாங்க, அங்கே 11 மணிக்கு எடுத்தோம். இங்கே பெங்களூர் பக்கம் வந்துட்டோம்.
டீ சூப்பரா இருக்குங்க இங்க.
ஆ, இங்கே பாருங்க, டீ நல்லா இருக்குங்க.
நம்ம ஊர் விட நல்லா இருக்கு.
இங்கே பெங்களூரில் வந்து ஒரு மாதிரி போடுறாங்க, அந்த இஞ்சி மாரை போட்டு நல்லா இது பண்ணுறாங்க. போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஒன்று ஒரு 4:30 5 மணிக்கு வந்து பக்கம் போயிடுவோம். போயிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஏங்கண்ணா?
ஆ, பண்ணல.
ஓகே.